வணக்கம் ஜெயன். போன வருடம் துருக்கியில் பூகம்பம் வந்தபோது பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய ஒரு மிகப்பெரிய operation, rescue and relief, HADR operations சொல்லுவாங்க. அதில் கிட்டத்தட்ட 500க்கும் அதிகமான இந்திய இராணுவத்தினர், ஃபீல்டு ஹாஸ்பிட்டல், 100 மருத்துவர்கள், 6000 டன் அதில் தேவைப்படக்கூடிய உணவு, மருந்து எல்லாமே ரெஸ்கியூ ஆப்ரேஷன்ஸ், NDRF, இந்திய இராணுவம், விமானப்படை எல்லாம் சேர்ந்து ஆப்ரேஷன் தோஸ்த் அப்படின்ற ஒரு ஆப்ரேஷன் லான்ச் பண்ணி அந்த மக்களுக்கு உதவுனாங்க. ஆயிரக்கணக்கான மக்களுக்கு உயிர் கொடுத்து மீட்டெடுத்தாங்க. அந்த புகைப்படங்களை நீங்கள் காட்சிகளில் பார்க்கலாம், காணொலியில் பார்க்கலாம். இப்போது இது நடந்த பிறகு துருக்கியும் இந்தியாவும் ஒரு பேச்சுவார்த்தையில் பேசுகிறாங்க. துருக்கி இந்தியாட்ட ஒரு முக்கியமான ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க. மும்பை, பெங்களூர் போன்ற நகரங்கள்லேருந்து எங்களுடைய இஸ்தான்புல் நகரங்களுக்கு நீங்கள் அங்காரா போன்ற இடங்களுக்கு டைரக்ட் ஃப்ளைட் வேணும்ன்ட்டு. ஏன்னா வெளிநாட்டுக்கு போகக்கூடிய சுற்றுலா பயணிகள், விரும்பக்கூடிய சுற்றுலா பயணிகள், இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகள் அதிகமாக விரும்புறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துருக்கி. ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கும், ஐரோப்பாவோட சீப்பு, இந்தியர்களுடைய அந்த ஃபுட் கல்ச்சர் நிறையா ஒத்து போகும், ஒரு நல்ல டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இங்கே பாப்புலரைஸ் பண்ணாங்க. பல பாலிவுட் பிரபலங்கள் இந்த இவங்களுடைய துருக்கியோடைய பிராண்ட் அம்பாசிடர்ஸாகவே இருந்திருக்காங்க. அவங்க காசு வாங்கினாங்க, அங்கே போய் படம் எடுப்பாங்க. அது மாதிரியான நிறைய நிகழ்வெல்லாம் இருக்குது. அவங்க நடிகர்கள் அவங்க இதில் பண்ணக்கூடியது தான். ஸோ போன வருடம் பார்த்தீங்க அப்படின்னா 2024 இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகள் கிட்டத்தட்ட 27% அதிகமாக போயிருக்கிறாங்க. 3 லட்சம் பேர் இங்கேருந்து துருக்கிக்கு பயணம் பண்ணியிருக்காங்க. ஒரு தலைக்கு 1 லட்ச ரூபா சும்மா போட்டு பாருங்க, நம்மளால அவங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படின்ட்டு. அதன் பிறகு துருக்கியோட கான் ப்ராஜெக்ட், அவங்களோட 5th generation fighter ஏர்கிராஃப்டாக இருக்கட்டும், இல்லை TB2 Bayraktar ட்ரோன்ஸாக இருக்கட்டும், இதை வந்து அவங்க ஏற்றுமதி சந்தைக்கு கொண்டு போகும்போது இந்தியாவை அதில் பிளாக் லிஸ்ட் பண்ணாங்க. இவங்ககிட்ட நம்ம அந்த ஆயுதங்கள்லாம் கேட்கல, அது வேற விஷயம். நாங்கள் இஸ்லாமிய நாடுகளுக்கு மட்டும்தான் கொடுப்போம்ட்டு. அதில் எந்தெந்த நாடு இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், கீழே மாலத்தீவு, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ், பிறகு மலேசியா. இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அப்புறம் இந்த உறவு ரொம்ப பெரிய லெவலில் எர்தவான் வாயை திறக்காமல் இருந்ததுனால அப்படி சீராக போயிட்டு இருந்துச்சு. இப்போ துருக்கியோடைய விமானங்கள் வந்துட்டு போனதை நம்ம பார்த்தோம். இதை பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். துருக்கி சில ஆயுதங்களை பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக கொடுத்துருக்காங்க அப்படின்ற செய்திகள் வந்துச்சு, அதை மறுத்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா துருக்கியோடைய ஒரு கார்வெட் ரக கப்பல், இது ஸ்டெல்த் ரக கப்பல், ரொம்ப லேட்டஸ்டான ஒரு அவங்களுடைய ஓன் தயாரிப்பு இது, மில்ஜெம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப அவங்களோட ஃப்ளாக்ஷிப் ப்ராடக்ட். இந்தியாவுக்கு எப்படி பிரம்மோஸோ இது. இந்த கப்பலை கராச்சி துறைமுகத்துக்கு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இரு நாட்டு கடற்படை பாகிஸ்தான் துருக்கி ரெண்டு ஒன்றா சேர்ந்து அந்த புகைப்படங்களை பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இந்த கப்பலுக்கு வந்து அளிக்கப்படுது. அதன் பிறகு அவங்க பரிமாறுறாங்க. காட்சிகள்லாம் நம்ம பார்க்குறோம், எல்லாம் அந்த கிரீட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த பானோமி இருக்குது, எல்லாமே பார்க்குறோம். இது வந்தது கராச்சி, India குறி வைக்கிறது கராச்சி. என்றைக்குமே இவங்க சொல்றக்கூடியது கர்டசி கால், நட்பு நாடுகள் ஜஸ்ட் வந்து ஹாய் சொல்லிட்டு போகிறோம் அப்படின்ட்டு. என்றைக்குமே இரு நாடுகள் பிரச்சனையில் இருக்கும் பொழுது, ஒரு போர் சூழல் இருக்கும்போது மூணாவது நாடு கர்டசி கால், போர்ட் கால் பண்ணவே மாட்டாங்க. இது வந்து ஒரு சர்வதேச நீதி. இதை மீறி யாரும் போய் நான் பிரச்சனை அதை போய் மாட்டக்கூடாது அப்படின்றதுக்காக. இந்த குறிப்பிட்ட கப்பல் நம்ம உத்து கவனிக்க வேண்டியது இருக்கு. டிசிஜி பைகுடா. ஏன் அப்படின்னா இதில் ஆன்டிஷிப் மிசைல்ஸ் இருக்கு. ஸோ ஆன்டிஷிப் மிசைல் எதுக்கு பயன்படுத்துவாங்க? எதிரி நாட்டு கப்பலை வீழ்த்துறதுக்கு. நம்ம இப்போ இங்கே என்ன ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம்? ஐஎன்எஸ் விக்ராந்த் ஒரு விமானம் தாங்கிய போர்க்கப்பல். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா டார்பிடோஸு ப்ளஸ் ஹெலிகாப்டரோட பேஸு. அங்கேருந்து நீங்கள் ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போய் ஒரு சப்மரீனை தாக்கணும், இல்லை வெளியில் இருக்க பார்க்கக்கூடிய சப்மரீனை தாக்கணும் இதுன்ற போது நீங்கள் ஹெலிகாப்டர் எஃபெக்டிவாக யூஸ் பண்ணலாம். ஸோ இதை இவங்க உள்ளே கொண்டு வந்துட்டு படம் காமிச்சிட்டு திரும்ப போகிறாங்க. நம்மளுடைய செக்யூரிட்டி பாலிசியில் சில முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. நான் திரும்ப திரும்ப அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய பல பேர் நான் சொல்லக்கூடியது சோஷியல் மீடியா. இப்போ துருக்கியோடைய ஒரு ஹேண்டில், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வாட்ஸ்அப் டெலிகிராம் சேனலில் பப்ளிஷ் பண்ணுறோம் பாருங்கள். துருக்கிய பெண்கள் ஸ்கின் ஒயிட்டாக இருக்கும். ஏன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாருக்குமே அவங்களுடைய தட்பவெப்ப சூழ்நிலை அது, அவங்களுடைய ஜெனட்டிக்ஸ் அது. இப்போ இவங்க இந்தியாவுக்கு டூரிஸ்ட் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ராஜஸ்தான் போகிறாங்க, இல்லை ஏதோ ஒரு பகுதிக்கு போகிறாங்க, இந்தியாவில் ஏதோ ஒரு பகுதிக்கு போகிறாங்கன்னா இவங்க எப்படி துருக்கி மீடியாவில் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பெண்களை வந்து இந்தியர்கள் கடவுளாக பார்க்குறாங்க, ஒரு காடஸாக பார்க்குறாங்க, அப்படி எல்லாரும் மேலே விழுந்து ஃபோட்டோ எடுக்க துடிக்கிறாங்க அப்படின்ட்டு. அதாவது நம்மளாம் வந்து பார்த்ததே கிடையாது, பெண்களே பார்த்ததே கிடையாது, இவங்க பெண்கள் மட்டும்தான் உலகத்திலே அழகு, அதே மாதிரி இவங்களெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு தேவதை ரேஞ்சுக்கு இங்கே எல்லாம் பார்க்குறாங்கன்ட்டு அதுக்கு சில ஃபோட்டோஸ் எடுத்து அவங்க வீடியோஸ் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. அதை நம்ம ஊரை சேர்ந்த சில அறிவாளிகள், முட்டாள்கள், இந்த டூரிஸ்ட் போகக்கூடியவங்க இவங்க ஏதோ பார்க்காத பார்த்த மாதிரி கூட நின்று புகைப்படம் எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறது, போய் வழியிறது, இந்த மாதிரியான வேலைகளை இவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். நம்ம தெரியாம ஃபன் பண்றன்ற பேர்ல நம்ம பண்ணக்கூடிய சில நிகழ்வுகள் நம்ம நாட்டை எந்த அளவுக்கு தலைகுனிவை ஏற்படுத்துது நம்ம நாட்டுக்கு அப்படின்றத பாருங்க. இது சர்வதேச மீடியால அவங்க எஃபெக்டிவாக ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ப்ரொஜெக்ட் பண்ணும்பொழுது துருக்கியிலேருந்து இந்தியாவுக்கு நிறைய டூரிஸ்ட் வராங்க, இந்தியாவிலேருந்து போகிறாங்க. துருக்கிய மக்கள் ரொம்ப நல்லவர்கள், அவர்களை பற்றி நம்ம பெருசாக அலட்டிக்க வேண்டாம். எர்தவான் அப்படின்ற ஒரு தனிநபர், இந்த ஆள் பண்ணக்கூடிய டேமேஜ், இதுலேருந்து துருக்கி எப்படி மீண்டு வரும், சர்வதேச நாடுகளோடு மீண்டும் எப்படி உறவு புதுப்பிப்பாங்க அப்படின்னு தெரியாது. பட் எர்தவானோட காலமும் சீக்கிரம் முடியக்கூடிய காலம் வரும். பட் இந்த இடைப்பட்ட இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாலிசி மேக்கிங்ல நம்ம சீரியஸாக ஏதோ வந்து மிஸ் பண்ணுறோம். மனிதாபிமான விதிகள், ஆப்ரேஷன் தோஸ்த், தோஸ்த்னா என்ன? நண்பன். ஸோ இப்போ துருக்கி நண்பனான்னு கேட்டிங்கன்னா இந்தியாவுக்கு இல்லை. ஸோ India பாகிஸ்தானுடைய வார் கேமிங்கில் ஒரு வேலை யுத்தம் வந்தால் அப்படின்ற அந்த இதில் நம்ம ஸ்ட்ராட்டஜி டெவலப் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ட்ராட்டஜியில் எப்பயுமே இருக்கக்கூடிய நாடு சைனா. சீனாவுடைய பாகிஸ்தான் ஆதரவு எப்படி இருக்கும், சீனாவோடது எப்படி இருக்கும், சமீப காலங்களில் பங்களாதேஷில் ஒரு ஃப்ரண்ட் ஓப்பன் பண்ணா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கோட நம்மளுடைய முப்படை தளபதிகள் ஆரம்பித்து பல பேர் என்ன திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 2.5 ஃப்ரண்ட் வார். ஸோ ஒன்று பாகிஸ்தான், இன்னொன்று சைனா, இந்த 0.5ன்றது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய துரோகிகள். ஆனால் இந்த இடத்துல நம்மளோட செக்யூரிட்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் துருக்கியை மிஸ் பண்ணிட்டாங்க. துருக்கி பாகிஸ்தானுக்கு வரும், உதவிக்கு வரும். அப்போ துருக்கியும் உள்ள வச்சு தான் நம்மளுடைய செக்யூரிட்டி ஆர்கிடெக்சரை நம்ம வடிவமைக்கணும். Never too late. இப்போ நம்ம ஆட்சியாளர்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே தோஸ்தெல்லாம் வேலைக்காவது அந்த ஆப்ரேஷனுக்கு அந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய நன்மதிப்பு இருக்குது. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பல பதிவுகளில் பார்க்க முடியுது, இந்திய இராணுவத்தோடைய வீரர்கள் இறக்கும்போது அவங்க வந்து அந்த அனுதாபம்லாம் தெரிவிப்பாங்க. ஆனால் நாடு நமக்கு எதிராக, அரசியல் நாட்டோட தலைவன் நமக்கு எதிராக இருக்கும் பொழுது, நம்மளோட எதிரிக்கு போய் அவங்க உதவிகள் செய்யும் பொழுது இதை நம்ம வந்து லைட்டாக எடுத்துகிட்டு போக முடியாது. இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கேலிபரேஷனை நம்ம உள்ளே கொண்டே வரணும். இப்போ பாகிஸ்தானோட நம்மளுடைய ஒரு ஒரு போர் சூழலுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம், இல்லை ஒரு வார் கேமிங் நம்ம பண்ணுறோம், வரக்கூடிய காலங்கள் நம்ம பண்ணுறோம் அப்படின்ற போது நம்மளுடைய பாலிசி மேக்கர்ஸ் துருக்கியும் உள்ள ஃபேக்டர் பண்ணி தான் பண்ணணும். இது ஒரு ஃபார்மெடபிளான அலையன்ஸாக ரொம்ப தெளிவாக உருவாக்கியிருக்கு. துருக்கி இந்த பக்கம் பாகிஸ்தான், இந்த பக்கம் சீனா. இது ஒரு ஃபார்மெடபிளான ஒரு அலையன்ஸாக உருவாக்கி இருக்குது. இதில் நிறையா விஷயங்கள் சிங்கப்பூர் போன்ற நாடுகளுக்கு எதிராக இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மலேசியாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே பட்டும் படாமல் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சனைக்கு உள்ளே வந்து இதில் சால்வ் பண்ணிக்கணும், பாகிஸ்தான் சொல்கிற மாதிரி ஒரு நியூட்ரல் என்கொயரி வேணும்ட்டு. இது மலேசியாவுடைய குரல் கிடையாது, துருக்கியோடைய குரல். ஏன்னா இஸ்லாமிய நாடுகள் தன்னை ஒரு சவுதிக்கு ஈக்குவலாக ஒரு நாடாக, இஸ்லாமிய நாடுகளோட தலைவனாக தன்னை கட்டமைச்சிட்டு இருக்கக்கூடிய துருக்கிக்கு இது வந்து தேவைப்படுது. ரேடிகலைசேஷனை ரொம்ப எஃபெக்டிவாக துருக்கி வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம எங்கே ஃபெயில் ஆகிறோம்னா துருக்கியை நம்ம ஒரு ஃபேக்டராக கன்சிடர் பண்ணல. நான் இப்போ பேசின மிகப்பெரிய பெரிய எக்ஸ்பர்ட், செக்யூரிட்டி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா துருக்கியெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படிம்பாங்க. இப்போ it's a elephant இந்த ரூம்னு பார்க்குறோம். இது ஒன்று வந்து நிற்கிது. இனி வரக்கூடிய காலங்களில் இதை நம்ம ஃபேக்டர் பண்ணி தான் துருக்கிக்கு எதிராக என்னென்ன மாதிரியான ஜியோ பொலிட்டிக்கல் வியூங்களை எடுக்கணும், ரஷ்யாவோட சேர்ந்து அமெரிக்காவோட சேர்ந்து இது எல்லாமே பார்க்கணும். ரெண்டாவது, இப்போ துருக்கியோட கப்பல் அங்கேயே நிற்குது, இல்லை அங்கே பக்கத்தில் நிற்குது. இப்போ துருக்கியோட கப்பலை India தாக்குச்சுன்னா துருக்கி ஒரு நாட்டோ நாடு. அப்போ டெக்னிக்கலாக இந்த ஒரு நாட்டோ நாட்டோடைய இராணுவத்தை யாராவது தாக்குனாங்கன்னா நாட்டோ நாடுகள்லாம் ஒன்று சேரும் அப்படின்றது. ஸோ துருக்கி இப்போ நாட்டோ விட்டு எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு வெளியில் வர்றதுக்கான ஒரு இதை கிளியராக பண்ணிட்டாங்க. துருக்கியோட பொருளாதாரம் மிகப்பெரிய லெவலில் கிடையாது. அவங்களோட industry complex, military industry complex இந்தியாவோட ஒரு 10 மடங்கு ஃபண்டாஸ்டிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம ஆளுங்க கவர்மெண்ட்ல டெண்டரை போட்டு அதை எடுத்து ஒரு இன்னைக்கு ஒரு யங்ஸ்டர் உள்ளே போய் அவன் வெளியில வந்து ஒரு பிரச்சனை ஒரு பொருளை உருவாக்குறதுக்குள்ள அவங்க அவங்க ட்ரையலே முடிச்சுட்டு போயிடுறாங்க. அதுல இருந்து நம்ம வந்து துருக்கியை அண்டர்ஸ்டிமேட் பண்ணக்கூடாது. பட் துருக்கியை கட்டுப்படுத்துறதுக்காக துருக்கியோட இன்ஃப்ளூயன்ஸை இங்கே இதை கட் பண்ணுறதுக்கு என்னென்ன வியூகங்களை எடுக்கணுமோ நிச்சயமாக India அதை எடுத்தே ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. குறிப்பாக சீனாவோட சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணால் கூட நம்ம பண்ணலாம். ரெண்டாவது, சுற்றுலா பயணிகள் இந்தியர்களுக்கு விழிப்பு வரணும் நிச்சயமா. துருக்கியை விட நம்ம நாடு பல மடங்கு மேலானது. நம்மளுடைய இடம் கடவுள் கொடுத்த அந்த வரம் அப்படின்றது நமக்கு பெருசு. ஆனால் அந்த இடத்தை எப்படி நம்ம சீரழிக்கிறோம் அப்படின்றது தான் கொடுமையாக இருக்குது. உதாரணத்துக்கு உலகத்திலே இல்லாத ரொம்பவும் ரம்மியமான அருவிகள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்குது எல்லா மாநிலங்கள்லையுமே. ஆனால் அங்கே ஷாம்பு பாக்கெட்டை போட்டு பியர் பாட்டிலை உடைச்சு அந்த அளவுக்கு கேவலப்படுத்தி யாராவது டூரிஸ்ட் வந்தால் பெண்களை கேலி பண்ணி கிண்டல் பண்ணி குடிச்சிட்டு ரகலை பண்ணுறது தான் நம்மளுடைய பிரச்சனையை தவிர இதுக்கும் அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. துருக்கியில் ஜஸ்ட் ஒரு 5 நகரம் தான் இருக்குது. 70 கோடி பேர், 70 லட்சம் பேர் ஃபாரின் டூரிஸ்ட் வந்துட்டு போகிறாங்க. இவ்வளோ பெரிய நாடு, இங்கே இல்லாத எதுவுமே கிடையாது. 10 லட்சம் பேர் வந்துட்டு போகிறாங்க. இதை தான் துருக்கி நம்ம கிட்ட இது பண்ணுறாங்க. ஸோ டூரிசமை பொறுத்த வரைக்கும் இந்தியன் டூரிஸ்ட்டை கட் டவுன் பண்ணணும் துருக்கியை பொறுத்த வரைக்கும். அதே மாதிரி துருக்கியோடைய மீடியா ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். எர்தவான் கையில் இருக்கக்கூடிய சோஷியல் மீடியா ஆர்மி ரொம்ப எஃபெக்டிவ். இந்திய அரசாங்கம் இதுக்குன்னே தனியாக ஒரு சைபர் ஸ்பேஸை, ஒரு சோஷியல் மீடியா இராணுவத்தை உருவாக்கி எர்தவானுக்கு எதிரான எல்லா பதிவுகளையும், எர்தவானுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய அங்கே போராட்டக்காரர்கள், எதிர்கட்சி தலைவருக்கு ஆதரவாக ஒரு கேமை India ப்ளே பண்ணோம். நம்மளுடைய இந்த லீவரேஜ், நம்மளுடைய ஸ்ட்ரென்த்தை இன்னி வரைக்கும் சரி அரசாங்கமும் உணர்ந்தது கிடையாது, தனிநபரும் உணர்ந்தது கிடையாதுன்றதான் என்னுடைய ஆதங்கம் தான். பட் இந்த பிளாங்க் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படின்னு நீங்கள் பார்க்குறீங்க. பட் இப்போ துருக்கிக்கு ஆதரவு கொடுக்கறதுனால பாகிஸ்தான் நாளைக்கு இப்போ இந்தியாவை ஜெயிச்சிருமா, பெருசாக இது பண்ண முடியுமா? கிடையாது. பட் நம்மளுடைய செக்யூரிட்டி பாலிசியில் துருக்கியும் நம்ம எதிரி அப்படின்றத ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு இனி வருங்காலங்கள் யோசிக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ வந்திருக்கு. நன்றி, வணக்கம், ஜெயன்.